ஹாய், முதல் மனிதன் ஆதாம் எத்தனை வயசு வரைக்கும் உயிரோடு இருந்தார் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? தொள்ளாயிரத்தி முப்பது வருஷம் அவர் உயிரோடு இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, அவரோட நூற்றி முப்பதாவது வயசில் அவரை மாதிரி ரூபம் இருக்கிற அவரை மாதிரியான சாயலில் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறாரு. அவர் அவருக்கு சேத்துன்னு பெயரிடுறாரு. அது மட்டும் இல்லை, அவர் அதுக்கப்புறம் எண்ணூறு வருஷம் உயிரோடு இருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றெடுக்கிறாரு. எண்ணூறு வயசு வரைக்கும் அவருக்கு குழந்தைகள் பிறந்திருக்கு. அதுக்கப்புறம் தொள்ளாயிரத்தி முப்பதாவது வயசில் அவர் மரிச்சு போகிறார்.
இது போல் இன்னும் நிறைய கண்டென்ட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.
ஹாய், முதல் மனிதன் ஆதாம் எத்தனை வயசு வரைக்கும் உயிரோடு இருந்தார் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? தொள்ளாயிரத்தி முப்பது வருஷம் அவர் உயிரோடு இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, அவரோட நூற்றி முப்பதாவது வயசில் அவரை மாதிரி ரூபம் இருக்கிற அவரை மாதிரியான சாயலில் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறாரு. அவர் அவருக்கு சேத்துன்னு பெயரிடுறாரு. அது மட்டும் இல்லை, அவர் அதுக்கப்புறம் எண்ணூறு வருஷம் உயிரோடு இருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றெடுக்கிறாரு. எண்ணூறு வயசு வரைக்கும் அவருக்கு குழந்தைகள் பிறந்திருக்கு. அதுக்கப்புறம் தொள்ளாயிரத்தி முப்பதாவது வயசில் அவர் மரிச்சு போகிறார்.
இது போல் இன்னும் நிறைய கண்டென்ட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.